திமுக மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இடையே சமீப காலமாக விரிசல் ஏற்பட்டுள்ளது. விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுக குறித்து பல்வேறு விமர்சனங்களை வைத்தார். விசிக இல்லாமல் திமுக ஜெயிக்காது என்றும், நேற்று சினிமாவிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் துணை முதலமைச்சர் ஆகும் போது 40 ஆண்டுகளாக இருக்கும் எனது தலைவர் ஏன் துணை முதலமைச்சர் ஆக முடியாதா என ஆதவ் அர்ஜுனா பேசியது திமுகவில் புகைச்சலை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து திராவிட இயக்கங்களின் கொள்கையை காப்பி பேஸ்ட் செய்துள்ள நடிகர் விஜய் திராவிட கட்சிகளின் கூட்டணியை உடைக்க தற்போதே ஆரம்பித்து விட்டார். முதல் பந்தில் விடுதலை சிறுத்தை கட்சிக்குள் விக்கெட்டை எடுத்துள்ளார். ஆதவிடம் பணம் என்பது ஒரு பொருட்டே அல்ல என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த நிலையில்தான் சென்னை நந்தம்பாக்கத்தில் கடந்த 6ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தொகுத்த எல்லோருக்குமான தலைவர் ambedkar புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் ஆதவ் அர்ஜுனா மற்றும் விஜய் பேசிய கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மன்னராட்சி வாரிசு அரசியல் என உதயநிதியை வம்பிற்கு இழுத்தார் ஆதவ் அர்ஜுனா. இது திமுகவுக்கு பெரும் புகைச்சலை ஏற்படுத்தியது. ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார் ஆதவ் அர்ஜுனா. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் அரசியல் களம் என்பது இளம் தலைமுறையாக மாறிவிட்டது. அண்ணாமலை, உதயநிதி, விஜய் என மாறியுள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்த ஆதவ் அர்ஜுனா முயற்சி செய்து வருகிறார். விரைவில் விசிக கூட்டணி மாறும் அல்லது உடையும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்தார்கள். ஆதவ் விரைவில் விஜய் கட்சியில் இணைய உள்ளதாகவும் துணைத் தலைவர் அல்லது துணை பொதுச் செயலாளர் பதவி கேட்டுள்ளதாக தகவல் தெரிவித்தது. இதனால் புஸ்ஸி ஆனந்த் சற்று கடுப்பில் இருந்துள்ளார். இதனால்தான் புது கட்சி யோசனையில் இறங்கியுள்ளார் ஆதவ் அர்ஜுனா. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்துடன் எளிய மக்கள் அதிகாரத்தை அடைவதற்கான பிரச்சாரத்தை மக்கள் சக்தியுடன் விரைவில் உருவாக்குவோம் என்று ஆதவ் அர்ஜுனா தனது சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள நிலையில் அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதில் அவர் சிறு வயது முதல் கஷ்டப்பட்டது, படித்தது, ambedkar கொள்கையை ஏற்றுக்கொண்டது, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதற்கு காரணம் ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் தான் காரணம் என்ற ரீதியில் அந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. கடைசியாக வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற அமைப்பு விரைவில் மக்கள் இயக்கமாக மாறப்போகிறது என குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இவர் புது கட்சியை தொடங்குவது உறுதியாகியுள்ளது. விசிகவில் உள்ள முக்கிய நபர்கள் ஆதவை சந்தித்து வருகிறார்களாம். இது திருமா தலையில் பேரிடியை இறக்கியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.